இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கான ஆறு பேர் கொண்ட குழு வவுனியாவில் இன்று கூடியது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் MavaiSenathirajah தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களான எஸ் ஸ்ரீதரன், ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், பொதுச் செயலாளர் ப சத்தியலிங்கம், சிரேஷ்ட துணைத் தலைவர் C V K Sivagnanam, Batticaloa மாநகர முன்னாள் மேயர் தியாகராஜா சரவணபவன் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தனர்.
இலங்கையில் எதிர்வரும் இருபத்தொன்று ஒன்பது இருபத்தி நாலாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இத்தேர்தலில் மூன்று பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் பரிசீலிக்கப்பட்டன. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு மற்றும் தமிழ் மக்களின் பிரதேசங்களின் பொருளாதார மேம்பாடு பற்றி கவனம் செலுத்தப்பட்டது. பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை முழுமையாக அமலாக்கும் என கூறப்பட்டுள்ளது. ஒற்றையாட்சி மற்றும் புத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளமை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதனவாகும். இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வாக தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் சமஷ்டி கட்டமைப்பின் மூலம் தீர்வு காணப்படுதல் வேண்டும் என்பது பிரதானமாகும். இவ்விடயங்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க ஆகியோருடனும் நேரடியாக பேச்சுக்கள் இடம்பெற்றன. இணைப்பாட்சி அடிப்படையிலான சமஷ்டி கட்டமைப்பில் முழுமையான தன்னாட்சி சம்பந்தமாக தொடர்ந்து போராடி வந்துள்ளோம். ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தின் பொருட்டு தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் தீர்வுக்கான பிரேரணை முன்வைக்கப்படுதல் வேண்டும். முஸ்லிம் சமூகத்துடனும் மலையக தமிழர்களுடனும் இணைந்து செயல்படுதல் வேண்டும். பதிமூன்றாவது அரசியல் திருத்தம் அரசியலமைப்பின் ஒற்றையாட்சிக்கு உட்பட்டது. இதனை அரசியல் தீர்வாக எம்மால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. தமிழினத்தின் பிரச்சனைக்கு நிரந்தர அரசியல் தீர்வொன்றை அடையும் வரை இந்திய அரசின் நட்புறவுடன் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தின் மூலம் நடைமுறையில் இருக்கும் மாகாண அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைக்குட்படுத்த நாம் முழு ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எம்மால் பரிசீலிக்கப்பட்ட மூன்று பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் எதுவும் எமது அடிப்படை அரசியல் கோரிக்கைகளை முழுமையாக உள்ளடக்கவில்லை என்பதை கருத்தில் கொள்கின்றோம். ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவின் விஞ்ஞாபனம் ஒப்பீட்டு ரீதியில் ஓரளவு திருப்தியாக காணப்படுகிறது. எனவே செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நடைபெற உள்ள ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பின் போது ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசா அவர்களை ஆதரிப்பது என்ற எமது கட்சியின் மத்திய குழு தீர்மானத்திற்கு அமைவாக வாக்காளர்கள் உரியவாறு தங்கள் வாக்கை அவருக்கு வழங்க வேண்டும் என அன்புடன் கோருகின்றோம். ஒற்றுமையுடன் நாங்கள் இப்போது குறிப்பிட்ட விடயங்களை உள்வாங்கி நீங்கள் இந்த தேர்தலில் பங்கு கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய மக்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆறு பேரும் இதுக்கான ஒப்புதலை அளித்திருக்கிறார்களா அல்லது ஐந்து பேர் தான்?
அஞ்சு பேர் அஞ்சு பேர் தான்.
அஞ்சு பேர். மற்ற அதாவது ஸ்ரீதரன் எம்பி எவ்வாறான நிலைப்பாடு?
அவர் தன்னுடைய அவர் தன்னுடைய இணக்கப்பாடு இதுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார்.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
மத்திய குழுவிலே கடந்த முதலாம் தேதி எடுக்கப்பட்ட தீர்மானம் பிழை என்று நான் எழுத்து மூலமாகவும் வழங்கியிருக்கிறேன். காரணம், நான் அந்த நேரம் தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைவராக நான் எழுத்து மூலம் வழங்கித்தான் பிரித்தானியா சென்றிருந்தேன். ஆறாம் தேதி நான் திரும்புவேன், ஏழாம் தேதி வரையும் கூட்டங்கள் எதையும் வைக்க வேண்டாம், அப்படி கூட்டங்கள் கூட்டங்கள் வைத்தாலும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாது என்று பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்கள் எனக்கு உறுதிமொழி தந்திருந்தார். இருபத்தாறாம் தேதி நான் மாவை சேனாதிராஜா அவர்களை தற்போதைய தலைவரை சந்தித்து பேசிய பொழுதும் சொன்னார், தீர்மானங்கள் எதுவும் நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம், ஆனால் சில விடயங்கள் தொடர்பாக பேச இருக்கிறோம் என்று. அது பதினெட்டாம் தேதி மத்திய குழு கூட்டத்திலே ஆறு பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அந்த குழு கூட கூடி தீர்மானம் எடுக்காத நிலையில் மத்திய குழுவில் அவசர அவசரமாக யாருடைய தேவைக்காக ஒரு தீர்மானத்தை எடுத்தார்களோ சஜித் பிரேமதாசாவுக்காக தீர்மானத்தை எடுத்தார்கள். நாங்கள் ஒரு பொது வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், ஒரு பொது வேட்பாளரை ஏன் நிறுத்த வேண்டும் என்பதில் நான் மிக தெளிவான எண்ணங்களை கொண்டிருந்தேன். அதனை இப்பொழுதும் கொண்டிருக்கிறேன். அதற்காக நான் இன்றும் கூட்டத்திலே அதனை வலியுறுத்தி அவர்களோடு சேர்ந்து நான் சொன்னேன், என்னுடைய கருத்து எதிரானது என்பதை பதிவு செய்யுங்கள். ஸ்ரீதரன் இதனை ஏற்கவில்லை. அவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக இல்லை. தென்னிலங்கையினுடைய வேட்பாளர்கள் யாருக்கும் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் அவர் தன்னுடைய பொது வேட்பாளருக்கு மட்டும்தான் ஆதரவாக இருக்கிறார் என்பதை பதிவு செய்யுங்கள் என்று குறிப்பிட்டு நான் அந்த கூட்டத்திலிருந்து நான் என்னுடைய நேரம் முடிய புறப்பட்டிருக்கிறேன்.
இதனிடையே தமிழ் தேசிய பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனின் தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்று கிளிநொச்சி பசுமை பூங்கா வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவும் கலந்து கொண்டிருந்தார்.
நாங்கள் எங்களுடைய விடுதலைக்காக எங்களுடைய உயிரை அர்ப்பணித்து எந்த எந்த தீர்மானங்கள் எந்த சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த விடுதலைக்காகவே எங்களுடைய மக்களும் நாங்களும் எங்களை அர்ப்பணித்திருக்கிறோம் என்பதை நிரூபித்த பொழுதுதான் இந்த சந்தர்ப்பத்திலும் நான் இந்த நிகழ்ச்சியிலும் இந்த மக்களை ஆதரிப்பதற்காக அவர்களோடு சேர்ந்து வேலை செய்வதற்காக ஒற்றுமையின் பேரால் நான் இந்த சந்தர்ப்பத்திலே இங்கே வந்து என்னுடைய கருத்தை சொல்லியிருக்கின்றேன்.